என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கருப்பன் வாக்கு அப்படின்னு தமிழ்லைனில் கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த கருப்பசாமி அப்படின்னு சொன்னாலே இந்த கருப்பசாமியுடைய பக்தர்களுக்கு முதல்ல கண் கலங்கும். ஏன்னா அவங்களுடைய உயிர் மாதிரி அது. கருப்பசாமி பாட்டு கேட்டாலே ஆடாத மனிதனையும் ஆட்டி வைக்கும். அதாவது அருள் வந்து ஆடும். ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு காத்து கருப்பு அண்டி இருக்கு, கருப்பை முன்னாடி போய் நின்றேன்னு வச்சுக்கிறோங்க, அலறி ஓடும், ஆடி அலறி ஓடும். அந்த பயம், பேய் இருக்கு அப்படிங்கிற பயமும் அந்த காத்து கருப்பு அடிச்சிருச்சுங்கிற பயமும் இதுதான் உங்களை பலவீனப்படுத்தி அது பேயாகவும் காத்து கருப்பாகவும் ஒரு மாயை உங்ககிட்ட இருந்து உங்களையே தெரியாம, உங்களுக்கு தெரியாமல் உங்களை ஆட்டி படைக்கும். அதனால ஒருத்தவங்க இறந்து போனவங்க தான் ஒருத்தவங்களை வந்து பிடிக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய அந்த பயம் உங்களை பலவீனப்படுத்தி அந்த கேரக்டராகவே உங்களை மாற்றி உங்களை வச்சிருக்கிறதா அந்த மாயை. ஒரு மனிதன் இறந்த பிறகு பேயாக மாறி ஒருவனை பிடிச்சு ஆட்டி படைக்கிறான் அப்படின்னா எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அதுக்கு நான் தனியாக உங்களுக்கு விரிவாகவே நான் கொடுக்குறேன் ஒரு வீடியோ. ஏன்னா இப்போ நம்ம கருப்பசாமி வாக்கை பற்றி தானே பார்க்க வந்திருக்கோம். கருப்பன் ஒரு வாக்கு கொடுத்தான்னா, இப்போ கருப்பசாமி ஆடுறாங்க இல்லையா, அப்படி துண்ணூரை எடுத்து ஏய் இந்தா பிடி மடி ஏந்தி வாங்குவாங்க, நான் உன் குடும்பத்தில் வந்து நிற்கிறேன், உன்னை காத்து நிற்கிறேன்டா, போடா, இந்த வருஷம் உனக்கு கிடைக்கும்டா நீ கேட்டது, புள்ள வரேன் குழந்தை வரேன், போ, என் பேர் சொல்கிற மாதிரி நிலச்சி நிற்பான்டா போடா அப்படின்னு சொல்லி அந்த துண்ணூறு எடுத்து கொடுப்பான். அந்த கருப்பன் ஆடி சொல்லக்கூடிய அந்த வாக்கு இருக்கு இல்லையா, அந்த வாக்கு உண்மைங்க. ஏன்னா கருப்பசாமியை கும்பிடக்கூடிய பக்தர்களுக்கு தெரியும், கருப்பசாமியிலே நாமங்கள் எத்தனையோ நாமங்கள் ஐயாவுக்கு இருக்கு. ஆனா அந்த கருப்பன் அப்படிங்கிற அந்த வார்த்தை நம்ம செவியில கேட்டுச்சு அப்படின்னா அந்த கருப்பசாமி முழுமையா நம்ம கிட்ட வந்து இறங்கி நிற்பாருங்க.
எங்க இருந்தாலும் ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம் கருப்பசாமி. ஏன்னா கருப்பசாமி வாகனம் பார்த்தி அப்படின்னா அந்த குதிரையை குதிச்சாருன்னா அவருடைய குதிரை வேற லெவலுங்க. நீ 7 கடல் தாண்டி இருந்தாலும் ஐயா கருப்பசாமி எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு, என்னை வந்து காப்பாத்தியான்னு சொன்னா அப்படின்னா அந்த கடலையே தாண்டக்கூடிய குதிரை அவர் கையில இருக்கக்கூடிய வாகனம். கண் இமைக்கும் நொடியில் நீ சொல்லி தென் திறக்கும் போது முன்னாடி வந்து நிற்பாரு கருப்பசாமி. அப்படிப்பட்ட அந்த கருப்பசாமியுடைய வாக்குக்காக எத்தனை பேர் போய் கருப்பன் வாசல்ல நிற்பாங்க தெரியுமா? அங்கனக்குள்ள யாராவது ஒரு வாக்கு நல்ல வாக்கு நமக்கு சொல்ல மாட்டாங்களா? சாமி ஆடிதான் சொல்லணுமா? இல்லை, அங்கனக்குள்ளேயே எடுத்து இந்தப்பா போயிட்டு வா, இந்த வாட்டி நீ வந்த காரியம் நடக்கும், யார் மூலமாவது அந்த வாக்கை கண்டிப்பா சொல்லுவார். அப்படிப்பட்ட அந்த கருப்பசாமிக்கு எத்தனை நாமங்கள் இருக்கு அதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா கருப்பசாமியுடைய நாமங்கள் ரொம்ப. முன்னோடி கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, சின்ன கருப்பசாமி, சந்தன கருப்பசாமி, முப்புலி கருப்பசாமி, மாசான கருப்பசாமி, ஆகாய கருப்பசாமி, பாரி கருப்பசாமி, பிலாவடி கருப்பசாமி, முத்து கருப்பசாமி, உத்திர கருப்பசாமி, ஒண்டி கருப்பசாமி, நொண்டி கருப்பசாமி, சப்பானி கருப்பசாமி, கருப்பணசாமி, சங்கிலி கருப்பன், சங்கனி பாபா சப்ரதடி ஸ்ரீ கருப்பசாமி, நதி கருப்பசாமி, மயான சுடல கருப்பசாமி, மும்மூர்த்தி கருப்பசாமி, மாளிகை கருப்பசாமி, காவல் பாசகாரன் கருப்பசாமி, இப்படின்னா அவருக்கு பேர்கள் உண்டு. இதுல முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா அக்னி கருப்பசாமி, உச்சி பொத்தை அல்லி நகரம் முக்கூட்டு கருப்பசாமி, வாத்தியார் தோட்டத்து கருப்பசாமி, குள்ள கருப்பசாமி, குள்ளக்குறிச்சி சங்கிலி கருப்பசாமி, காங்கையன் சுண்டு விரல் கருப்பசாமி, ஆலடி கருப்பசாமி, சிறுவனூர் பெரிய கருப்பசாமி, சின்ன கருப்பசாமி மற்றும் 18ஆம் படி கருப்பசாமி. இந்த கருப்பசாமியுடைய நாமத்தை சொன்னாலே இப்ப நான் சொல்லும் போது எனக்கே வந்து ஒரு வைப்ரேஷன் வருது, கண் அப்படியே கலங்குது, கண்ட்ரோல் பண்ணிட்டு. இப்போ இந்த கருப்பன், நான் ரொம்ப கருப்பனை வேண்டி கும்பிடுவேன், எனக்கு கருப்பனை ரொம்ப பிடிக்கும். இந்த கருப்பன் வந்து முன்னாடி நின்றான் அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
கருப்பசாமியை குலதெய்வமா கும்பிடக்கூடிய அன்பு உறவுகள், மாதம் மாதம் உங்க ஊருக்கு பக்கத்துல கருப்பசாமி இருந்தா மாதம் மாதம் போய் கும்பிடுங்க. நாள் நட்சத்திரம்லாம் தேவையில்லை. அவருக்கு என்ன பிடிக்குமோ வாங்கிட்டு போங்க. சுருட்டு பிடிப்பாரு. பொறி கடலை அவல் 2 வாழை இலை போட்டு பொறி கடலை அவல் செவ்வாழை பழம் வெத்தலை களிப்பாக்கெல்லாம் வச்சு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு அவருக்கு படையல் போடுங்க. அவர்கிட்ட வேண்டி உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்க, நல்லது நடக்கும். கருப்பசாமி என்னைக்கும் கைவிட மாட்டார், நம்பினவங்களை கைவிடவே மாட்டார். அவர் வாக்கு கொடுக்கிறவர். அந்த நேரத்தில் கருப்பசாமி கிட்ட போனே அப்படின்னா ஆறாக்காவது அங்கே அருள் வந்துச்சு அப்படின்னா நல்ல வாக்கு கேளுங்க. இல்லை அங்கே உள்ள பூசாரிக்கிட்ட ஐயா ஒரு வாக்கு சொல்லி 90 கொடுங்கயான்னு கேளுங்க. ஏன்னா வாக்குக்கு கட்டுப்பட்ட ஒரு கருப்பசாமி. அங்கே பூஜை செய்கிறவங்க, அங்கே தொண்டு செய்கிறவங்க என்ன வாக்கு சொல்லி கொடுத்தாலும் அந்த வாக்கை நிறைவேற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பட்டவர் அவர். பக்திக்கு கட்டுப்பட்டவர். அவரை வச்சுக்கிட்டு விளையாட நினைச்சா அவர் விளையாண்டு போயிடுவார். உண்மையா பக்தியோடு குறையோடு வரக்கூடிய பக்தர்களுக்கு உண்மையா அந்த வாக்கு 90 எடுத்து வாக்கு கொடுத்தா அப்படின்னா அந்த வாக்கு உண்மையா இருக்கும். கருப்பசாமி முழு மூச்சா நின்று உங்களுக்கு துணையா நிற்பார், அந்த குறையை தீர்த்து வைப்பார். பணத்துக்காகவோ நான் பெரிய ஆளுங்கிறத காட்டிக்கிறதுக்காகவோ கருப்பசாமியை வச்சு விளையாட நினைச்சா அவர் உங்க வாழ்க்கையை விளையாண்டு போயிடுவார். இதுல ரொம்ப கவனங்க. கருப்பன் கும்புறவங்க ரொம்ப பேர் கருப்பனை பத்தி பெருசா சொல்ல மாட்டாங்க. அவங்கள தேடி ரொம்ப பேர் போவாங்க. நான் போனேன்னா இப்போ நான் ரொம்ப கருப்பசாமி கோயில் போயிருக்கேன். இப்போ கடைசி சமீபத்தில் வந்து 18ஆம் படி அழகர் கோவில் கருப்பசாமி போனேன். எங்கள் அம்மா பிறந்த ஊர். சின்ன வயசுல போனது. இப்போ தான் ஒரு 41 வயசுல போயிட்டு வந்தேன். 41 வருஷம் கழிச்சு சின்ன வயசுல எங்கள் அம்மா சொன்னாங்க, உன்னைய பிறந்து கூட்டிகிட்டு போன ஒரு வயசு 2 வயசுக்குள்ளடா அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த 2025 போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அங்கே போன உடனே எனக்கு ஆனந்த கண்ணீர். அந்த 18ஆம் படி கருப்பசாமியுடைய அந்த பார்த்தீங்கன்னா அந்த கதவுல சந்தனமெல்லாம் பூசி நல்ல வாசமா இருக்கும். அங்கனக்குள்ள போன உடனே மெய் மறந்து நிற்க வேண்டிய நிலைமை தான் எனக்கு வந்துச்சு. மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், சேமமா இருக்கணும்.
உலகம் நல்லா இருக்கணும், இயற்கை சீற்றங்கள் விபத்துகள் ஆபத்துகள்லாம் வராமல் நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு வேண்டிட்டு எனக்கும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்களும் உங்க கருப்பசாமியை பிடிச்சிக்கிறோங்க, கெட்டியா பிடிச்சிக்கிறோங்க, நல்லது நடக்கும். நான் ஆரம்பத்தில் பேசினதுக்கும் இப்போ பேசினதுக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இவர் நாமத்தை சொன்ன உடனே ஏதோ ஃபுல்லாக டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. அது ஒரு வைப்ரேஷன் தான், அது ரீல்ஸ் ஆகணும். அதனால் என்னால் ரொம்ப பேச முடியல. ரொம்ப வீடியோவில் பேசலாம்னு தான் நினச்சி வந்தேன். எனக்கு தெரியும் ஒரு நாமத்தை பற்றி அதிகமாக சொன்னாலே அது எப்படி ஒரு வைப்ரேஷன் சொல்ல, நம்ம அது உடம்புல ஒரு அப்படியே ஏதோ ஒரு சக்தி நம்மளை போட்டு அப்படியே இயக்கும், அருள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நான் நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நல்ல ஒரு பதிவு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால், புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.